ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்காக இருந்தாச்சுன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க. சாதாரண ஒரு அரசாங்க கூட்டமாக இருந்தால் ஒரு ஐயாயிரம் பேர் கூடுவாங்க. மாவட்ட கலெக்டர் மீட்டிங்னு சொன்னால் சுமார் ஒரு முப்பது நாற்பது பேர் கூடுவாங்க. அதுலேயும் சில தலைமைச் செயலாளர்கள், கூடுதல் செயலாளர்கள் மட்டும் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. நம்ம அனைவருமே கிட்டத்தட்ட கூடுதல் செயலாளர்கள் மாதிரி தான் பண்ணுவோம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அறிவியல் சார்ந்த பெரியவங்களாக இருக்கணும் எல்லாரும்.
கொஞ்சம் பேர் இருந்தாலும் அதை மொத்தமாக கவனிக்கிற, ரசிக்கிற,
ஆ அதான் வேணும், அதான் வேணும்.
டைஜஸ்ட் பண்ணுற, ஜீரணம் பண்ணுற ஒரு கூட்டம்.
இன்று ஒரு முக்கியமான நாள். ஏன்னு சொல்ல வரேன்னு சொன்னால், நேற்று தான் அரசு தமிழ் கடவுள்னு சொல்கிற ஒரு மாநாட்டை நேற்று பழனியில் ஆரம்பிச்சாங்க. தமிழுக்கு தமிழ் கடவுள் முருகனை விட்டால் வேறு யாரும் இல்லை. அதே மாதிரி அதுக்கு முந்தின நாளை பார்த்தீங்கன்னா விண்வெளி நாள். இப்போ தான் நம்ம ஒரு ராக்கெட் எடுத்து விட்டுருந்தோம், ரூமிங்கிற ஒரு ராக்கெட். இப்போ இன்னொரு கண்டுபிடிப்பு என்னென்னா, இஸ்ரோவுடைய புது முறை கண்டுபிடிப்பு என்னென்னா, பழைய ராக்கெட் எதாக இருந்தாலும் சரி அதை திரும்ப ரீபில்ட் மறுபடியும் பண்ணி விடுற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம இந்தியா எங்கேயோ வேகமாக போயிட்டுருக்கு, அது வேறு விஷயம். நம்ம தமிழ் மாதம்னு எடுத்துக்கிட்டு சொன்னோம்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு இன்றைக்கி ஒரு நாள் வந்து சஷ்டி நாள், ஆறாவது நாள். நம்முடைய தொடுவானத்தினுடைய தமிழ் இலக்கிய பேரவையினுடைய ஆறாவது நாள் இன்றைக்கி. ஆறு ஆறு பொருத்தம். இந்த ஆறாவது நாள் சஷ்டிங்கிறது வந்து அப்படியே தொடர்ந்து பூர்த்தி ஆகும்போது சஷ்டி பூர்த்தி அறுபது. அந்த அறுபது நிறைந்து நான் அன்றைக்கும் வந்து நன்றியுரை பேச வாய்ப்பு இருக்குன்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான நாளில் நம்ம தேவன் அவர்கள் வந்து என்னைய எனக்கு வந்து ஒரு இரண்டாவது அழைப்பு மாதிரி தெரியும். ஏன்னா நான் ஒரு விமர்சனத்துக்கு வந்திருந்தேன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக. அப்பாவின் இரண்டை மர மரணம்னு சொல்லி விமர்சனத்துக்கு நான் வந்திருந்தேன். சார் தான் என்னை விமர்சனம் பண்ண கேட்டு நன்றி சொன்னாங்க நம்முடைய மாணிக்கவாசன் சார். அப்போது இந்த தொடுவான இலக்கியத்தினுடைய நிகழ்வு நிகழ்வில் இன்று வந்து நம்ம ரசிகனின் பார்வையில் திருக்குறள்னு சொன்னாங்க இல்லையா? எதையுமே என்ன செய்யணும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் ரசிக்காமல் எதையுமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன உதாரணம், திருமணமான சின்ன ஒரு இரண்டு ஒரு தம்பதியர் காலையில் போய் வயலில் உழைச்சிட்டு நைட்டில் சாப்பாட்டுக்கு வராங்க. குடிசை தான், இரவு நேரம், அவ்வளோ விளக்குகள் அவ்வளோ கிடையாது. இரவு நேரம் பசி அவங்கள வாட்டுது. நல்ல ஒன்றிணைந்த தம்பதியர் என்ன பண்ணாங்க, என்ன சாப்பிட்றதுக்கு என்னடா இருக்குன்னு யோசிக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை.
அங்கே அங்கே போகிறாங்க, ஐயா காலையில் நம்ம பொங்கி வச்சுட்டு போனோம், என்ன பிள்ளைகள் சாப்பிட்டாங்க என்னன்னு தெரியல அப்படின்னு பின்னால் போகும்போது ரெண்டு பானை, இருட்டு நேரம் தான் இருந்தாலும் அந்த பானையில் ஏதோ ஒன்று தென்படுது. அதை சரி ரைட்டு பகிர்ந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. பசியினுடைய இதில் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு ரெண்டு மணி கைதான் கழுவிட்டு போய்ட்டு அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது அது என்னது தெரியுமா உங்களுக்கு? மாட்டுக்கு வச்ச கழனி தண்ணியில் கஞ்சி நடிச்சு குடிச்சிட்டாங்க. ரசிப்பு ருசி அறியாது, பசி ருசி அறியாது, அதுதான் அது ரசி. திருக்குறள் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நம்ம திருக்குறள் எத்தனையோ பேர் அதுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் விளக்கம் எழுதியிருக்காங்க, நம்ம அவ்வளவும் படிச்சுக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய நம்ம ஐயா செல்வா அவர்கள் சொன்ன மாதிரி நம்முடைய விமர்சன பார்வை எதில் இருக்கிறது, அந்த பார்வையினுடைய து துணி தான் அதை நம்ம வந்து அறியதுக்கு உதவும். இப்போ சமீப காலமாக சித்தார்த் சார் எப்படி ரசிக்கிறோம் அதே மாதிரி ஒரு பகவத்கீதையில் உள்ள வரிகளை ஆராய்ச்சி பண்ணி திருக்குறளில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சி தினமலர் வாரமலரில் போய் எழுதிட்டு வராங்க. படித்தவர்களுக்கு தெரியும். சித்தார்த் சாரை சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்த கல்லூரி அப்படிப்பட்ட கல்லூரி, பாரத தாயின் புதல்வனுடைய கல்லூரி இது வேவிசி கல்லூரி. அப்பேற்பட்ட வந்து அவர் சொல்லும்போது நான் வேதியியல் படிச்சுக்கிறேன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நானும் ஒரு வேதியியல் மாணவன். வேதியியல் படிச்சவங்களுக்கு அடிப்படையில் ஒரு என்ன ஒரு ஒரு ஆழமான அறிவு தெரியுமா? எதையுமே ஆராய்ச்சி பண்ணணும், எதையுமே ஒரு சிந்திச்சு செயல்படணும் ஒரு அறிவு கூடுதலாக கண்டிப்பாக இருக்கும். அது இருந்தது எனக்கு. அது உண நானும் உணர்ந்துக்கிட்டேன் அதை. ஏன்னு சொன்னால் நாற்பது வருடங்களுக்கு முன்பாக அறிவியல்னு சொல்ல மாட்டோம், நம்ம கிடையாது, அறிவியல் கிடையாது, அது விஞ்ஞானம்னு சொன்னோம். ஏன்னு சொன்னால் தண்ணீர்னு சொல்கிறோம், அது பிசிக்ஸ், இயற்பியல். அந்த தண்ணீருக்குள்ளே ஹெச் டூ ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிச்சது தான் வேதியியல். அந்த வேதியியலை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன, விஞ்ஞானத்தின் மூலமாக விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சான். இது இறைவனுடைய படைப்பு. அதுக்கு படைப்புக்கு எவ்வளவுலாம் உதவுதோ அதுதான் வேதியியல். அதனால தான் அந்த காலத்தில் வேதியர்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு வேதியியல் பேராசிரியர் வந்து திருக்குறள் பற்றி பேசுகிறாருன்னு சொன்னால் உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அடுத்ததாக நம்முடைய நிஜத்தின் நிழல்கள். ஆனால் அவர் பேசின வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது நிஜத்தின் நிழல்கள் மாதிரி தெரியல, நிழல் தான் நிஜமான மாதிரி தெரியுது. புட்டு புட்டு வச்சார் உண்மையை. அவர் விஞ்ஞானியா, எழுத்தாளரா, இல்லாட்டி அனுபவசாலியா, இல்லாட்டி அந்த பண்ணை முதலாளியா, இல்லாட்டி தொழிலாளியா, வணிக ஜவுளி சம்மந்தமாக அந்த முதலாளியான்னு அவருக்கு அந்த அளவுக்கு அவர் ஏகப்பட்ட அனுபவ அறிவு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவ அறிவுள்ள மனிதன் மட்டும்தான் இந்த அளவுக்கு எழுத்தாளராக முடியும். எழுத்தாளர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அனுபவங்கள் சேர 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 அவனுடைய அறிவு அப்படியே பட்டு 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 வைரம் தீட்டுற மாதிரி பட்ட தீட்டிக்கிட்டே இருக்கும். சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு எழுத்தாளர் இருக்கிறாரு, ஊர் அறிந்த அறித்தாளர் ஒருத்தர் இருக்கிறார், தேரிக்காட்டு இலக்கியத்தை எழுதினவர். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட ஊர் நானும் வந்திருக்கிறேன். அது மாதிரி தூத்துக்குடி ஊரும் சாதாரண ஊர் கிடையாது. இது ராமாயணத்தினுடைய மைய பகுதி ஏன் தெரியுமா உங்களுக்கு? தூத்துக்குடி அல்ல, புராண பெயர் வந்து தூதுவன்குடி. இங்கே இருந்து தான் இலங்கைக்கு ராமன் வழியை ஏற்படுத்தி கொடுத்த, ராமேஸ்வர பாலத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தடம் இங்கே இருக்கிறது. அதுதான் தான் தூதுவன்குடின்னு சொல்லி இங்கே பேர் வைத்தாங்களே தவிர அதுக்கு காரணமே அதுதான். அதனால் தூத்துக்குடி சாதாரண இதல்ல. நம்ம அப்படிப்பட்ட ஒரு பழமை பெருமை சரித்திர ஊர்லேருந்து எழுத்தாளர்கள் என்ன எல்லாருமே கவிதையாளர்கள் படைப்பாளர்கள்லாம் தோன்றதுக்கு காரணம் நம்முடைய மண்ணின் மகிமை. உலக தமிழ் பேரவைன்னு குன்றக்குடி அடிகளார் அழகாக சொல்லுவார், ஒரு வார்த்தை சொல்லுவார், யார் ஒருவன் மண்ணை நேசிக்கிறானோ அவன் அறிவை கடந்தவன், அவன் உலகை ஆழ்வான், மண்ணையும் ஆழ்வான்னு சொல்லுவார் குன்றக்குடி அடிகளார் சொல்லுவார். அவர் மண்ணை நேசிக்கிறார், நேசிக்கிறனால தான் அவர் மண்ணை நேசிக்கிறார். இந்த மண்ணை இந்த மண்ணை நம்ம நினைச்சோம், ஒரு ரசாயன மண்ணை நம்ம எப்படா புனித மண்ணாக மாற்றுறாங்க முயற்சியில் அவர் இருக்கிற காரணம் இலக்கியம், அவர் படைச்ச சாதனை. இருக்கிற காலங்கத்தில் நம்ம நம்மளால் முடிஞ்சதா மண்ணுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாரு பார்த்தீங்களா, அவன் தான் மனிதன். ஐயா சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு காலகட்டத்தில் அது பேசும்போது பொருந்தும், இந்த காலகட்டத்துக்கு பொருந்தா சொன்னாங்க. நூற்றுக்கு நூறு உண்மை. விமர்சனம் பண்ணணும், அதுதான் அறிவு. வேதியில் ஆசிரியர் இருக்கிறாரு, கண்டுபிடிக்கணும், அதுதான் அறிவு. ஒன்று இருக்குங்கிறத உண்மையா பொய்யா இருக்குங்க சொல்கிறத வந்து தான் வேதியியல். கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஒத்து போகணும்னு சொல்லுவாங்களா சார் சொன்ன மாதிரி எனக்கு அவர் கெமிஸ்ட்ரி ஒத்து போகுதுன்னு சொன்னாங்க. எப்படி சொல்லுவாங்க? சிவாஜி கணேசனுக்கும் பத்து மணிக்கு கெமிஸ்ட்ரி ஒத்து போச்சுன்னா இருபத்தேழு படங்கள் நடிச்சாங்க, கெமிஸ்ட்ரி ஒத்து போச்சு. எம்ஜிஆரும் ஜெயலலிதா நடிச்சாங்க, இருபத்தேழு படத்தில் நடிச்சாங்க, கெமிஸ்ட்ரி ஒத்து போச்சு. இதுதான் கெமிஸ்ட்ரி. அது மாதிரி அந்த விவிலியம் எழுத காலகட்டத்தை வந்து ரெண்டாயிரத்துக்கு முன்பாக உள்ளது. ஆகா சார் சொன்னார். ஐயா சொல்லும்போது கேட்டேன், கண்டிப்பாக அதனுடைய உண்மை பகுதி இப்போ கிடைச்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சதாம் ஹுசேன் அந்த ஈராக்கு ஈராமுஸ் ஈராக்கு மெசப்போட்டோமியாங்கிறது ஈராக், ஈரான் ஈராக். இப்போ உள்ள ஈரான் ஈராக்குங்கிறது நம்ம சரித்திரத்தில் படித்த மெசப்போட்டோமியாங்கிற ஒரு ஊர் தான் இப்போ ஈரான் ஈராக். சண்டை எப்படி நடக்கு பாருங்க. அதில் ஒரு குண்டை போடும்போது கிடைச்சது விவிலியத்தில் அழகான ஒரு மலை வரும், செனாய். செனாய் மலையில் குண்டை கொண்டு போட்டாங்க சார். போடும்போது தான் கிடைச்சது. பத்து டென் ஆர்டர்ஸ் அங்கே கிடைச்சது, கல் சுருளில் இருந்து கிடைச்சது. அதை நான் ஆவணப்படுத்தி நான் வச்சுருக்கிறேன். அப்படி ஒரு இயற்கையில் இருக்க காலகட்டங்கள்லாம் கிடைக்கிது. காரணம் என்ன? நம்முடைய இறைவனுடைய கண்டுபிடிப்பு வேதியில் அது ஒரு பகுதி. அப்போ அது அப்போது நடந்தது எழுந்தது சரிதானா இல்லையாங்கிறது இப்போ கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். சார் சொன்ன மாதிரி சட்டங்களை திருத்தணும், மாற்றக்கூடாது, திருத்தணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம எதையுமே விமர்சனம் பண்ணணும். பண்ண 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 புதுவிதமான கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஐயா அருள் தந்தை ஐயா அவர்கள் இந்த அன்னம்னு அழகாக ஒரு பத்திரிகைக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த அன்னம் என்ன செய்யும் தெரியுமா உங்களுக்கு? நீரையும் பாலையும் கொண்டு வச்சிங்கன்னா நீரை விட்டுட்டு பாலை மட்டும் தான் குடிக்கும்.
அதுக்கு என்ன நான் எப்படி பகுத்து ஆய்ந்து எடுக்கிற உணர்வு வந்து அன்னத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஐயா அவர்கள் எது சரியோ அதை மட்டும்தான் பேசுவாங்க. எது தவறுன்னா தவறை சுட்டி காட்டுறதுக்கு தயங்க மாட்டாங்க. எந்த இடத்துல எதை சுட்டி காட்டுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு போர்க்குணம் உள்ளவங்களால தான் அதெல்லாம் பேச முடியும், படைக்க முடியும். அப்பேற்பட்ட ஐயா அவங்களுக்கு கிடச்சிக்கா ரொம்ப தூத்துக்குடி ஊரில் அப்படி ஒரு கிடச்சிக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் நம்மளோட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல முந்திலாம். நான் அவருடைய கூட்டத்தில் வருவேன் போவேன், தேவனுடைய அழைப்பின் வருவேன் போவேன். அவங்களுடைய பேச ஒரு ஆள் கிடைக்காது. இரும அடிக்கடி அவங்களோட கூட்டத்தில் நான் கலந்து, ஏன்னா இப்போ நான் தூத்துக்குடி வாசி ஆகிட்டேன், அதனால் கண்டிப்பாக அவங்க அடிக்கடி கலந்துக்கிடுவேன். அப்பேற்பட்ட ஒரு எதையும் எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை பேசணும். பேசாமல் இருக்கிறது தவறு. பேசக்கூடிய இடத்துல பேசாமல் இருக்கிறது தவறு. பேச வேண்டிய இடத்துல பேசித்தான் ஆகணும். அதை எடுத்து சொல்கிறவன் தான் பேரோடிங்கன்னு சொல்கிறோம். இந்த காலம் நிறைய பேர் அப்படி தான் பேச முடியாத காலகட்டத்தில் சாசம் ஆதிக்க சைத்தில் இருந்தது உண்மைதான். நிறைய சொல்லும்போது திருக்குறள்லாம் பண்ண முடியல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ பல இதுகளில் பல காலகட்டங்கள்லாம் உண்டு. அதை பேசணும் நேரம் காணாது. அடுத்ததாக தொழில்நுட்ப உதவியாளர் அவர்கள் அன்றைக்கி ஒன்றுமே நடக்காது போல காலகட்டம் அது. அவருக்கு ஒரு நன்றி. அடுத்ததாக வருகை புரிந்த மாணிக்கவாச சார் அவர்கள், எழுத்தாளர் சாந்தி அவர்கள், செல்வராஜ் சார் அவர்கள், செல்ல மாரியப்பன் சார் அவர்கள், மாரிமுத்து அவர் மாரிமுத்து அவர்கள் தூத்துக்கு கிடைக்க கிடைத்த ஒரு சொத்து. ஏன்னா அவர் கவிதை கவிதை மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் கரை சேர்ந்த ஆள். இந்த இலக்கியத்தை தொடுவான இலக்கியத்தை நடத்துறதுல அவர் ஒரு ரயில் வந்து தண்டவாளத்தில் ஓடணும்னு சொன்னால் ரெண்டு தண்டவாளமும் ஒழுங்காக இருக்கணும். ஒன்று உடஞ்சிட்டு ட்ரெயின் நின்றும். அது மாதிரி கிளியும் ரெண்டு பேரும் அப்படி கிளத்திக்கணும்னா ட்ரெயின் அவாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிடும். சஷ்டி பூர்த்தி வரைக்கும் ஓடிடும், பிரச்சனை கிடையாது. நான் இருக்கேன் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு. ஆ அடுத்த ரொட்டேஷன் திரும்ப அடுத்த அறுபதுலேருந்து தமிழ் மாதம் வந்து அறுபது தானே, திரும்ப ரொட்டேஷன் ஆகும், அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படி அதுக்கு இதே வா நீங்கள் தான் சொல்லிக்கிங்களா, வானமே இல்லை தானே, அதெல்லாம் கவலையே வேண்டாம். அதனால் வந்து நம்முடைய ராஜசேகரன் அவர்கள், செல்வராஜ் சார் அவர்கள், செல்ல மாரியப்பன் சார் அவர்கள், நம்முடைய ஆர்வலர் முன்னிலை எல்லாத்தையும் வரவேற்பு கொடுத்த பத்ம சார் அவர்கள், நமது பையன் பேர் பையன் பேர் பேர் தீபக் தீபக் தம்பி அவர்கள் எனக்கு அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய வாய்ப்பு அளித்த எனக்கு நானும் நன்றி கலந்த ஒரு நன்றியை கூடி இதில் முடிக்க நன்றி, வணக்கம்.